பலர் நம்மை பார்த்து நீங்க செஞ்சதுனால தான் இப்படி இருக்குது, உன்னுடைய அறியாமையில தான் இப்படி ஆயிருச்சு, நீ இந்த வார்த்தை சொன்னதுனால தான் இந்த மாதிரி நடந்துச்சு, பலர் குற்றப்படுத்தலாம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு தெளிவா வாக்கு கொடுக்கிறாரு, இது வேற எந்த மனுஷனினாலும் உண்டான பிரச்சனை அல்ல, கர்த்தருடைய நாமம் மகிமைக்காக கர்த்தர் அனுமதித்த இந்த சூழ்நிலையிலே கர்த்தர் உங்க கூட இருந்து இதன் மூலம் அவருடைய நாமம் மகிமைப்படும் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, எல்லாருமே இவன் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளாததற்கு ஒரு முன்னாடி அவன் செய்த காரியத்தெல்லாம் யோசிக்கிறாங்க. இல்ல, இவனுக்கு எப்படி அற்புதம் செய்ய முடியும்? அற்புதம் செய்ய முடியாது, ஏன்னா இவன் செஞ்ச பாவம் இவனுடைய முன்னோர் செய்த பாவம் அப்படின்றத கொண்டு வரும்போது கர்த்தர் அந்த மனுஷனுக்கு அற்புதத்தை செய்கிறதற்கு கர்த்தர் ஒரு வாய்ப்பை அந்த இடத்திலே உண்டாக்குகிறார். அப்படின்னா எல்லாருமே அந்த பிரச்சனையை பார்த்து இவன் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பான், இவங்க முன்னோர்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாங்க, இவன் மிஸ்டேக் பண்ணதுல தான் இது நடந்துச்சு, அதனால இவனுக்கு அற்புதம் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எதுக்கு அவன் வந்து அவன் செஞ்சா அவன் அனுபவிக்கிறான், அவனுடைய பிரச்சனை அவன் அனுபவிக்கிறான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவனை விடுதலை பண்ணுவதற்கு வாய்ப்பை யாரும் தேடாத போது கர்த்தர் ஒருத்தர் மட்டும்தான் என்ன பண்றாருன்னா, உன் இருளை வெளிச்சமாக்குறதற்கு கர்த்தர் ஒரு வாய்ப்பை கிருபையாய் உண்டாக்குகிறார். நான் விசுவாசிக்கிறேன், இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு செய்ய போகிற பெரிய காரியம் என்னன்னா, நம்பர் 1, முதலாவதாக ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நமக்காக தருணங்களை உண்டு பண்ணுகிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். இந்த மாதம் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். பல